வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் TNPSC group two two ஏவுக்கான பொது அறிவு வினாவிடை பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு கல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் யார்? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி லாலா லஜபதி ராய். அடுத்து கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருந்தியுள்ளது எது? இதுல விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பர்தோலி, குஜராத். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜெனீவாவில் நடந்த யுனெஸ்கோ மாநாட்டில் இந்திய பிரதிநிதியாக கலந்து கொண்டவர் யார்? இதுல விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அம்மு சுவாமிநாதன். அடுத்து கீழ்கண்டவர்களுள் தமிழ்நாட்டின் தாதாபாய் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதுல விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சி விஜய ராகவாச்சாரியார். அடுத்து கோள்களை உருவ அடிப்படையில் வரிசைப்படுத்துக. இதுல விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வியாழன், சனி, நெப்டியூன், யுரேனஸ். அடுத்து நட்சத்திர கூட்டம் என்பது? இதுல விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பல மில்லியன் நட்சத்திரங்களின் பூதாகர குடும்பம். அடுத்து வளிமுக அடுக்குகளை ஏறுமுகமாக வரிசைப்படுத்துக. இதுல விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தாழ் அடுக்கு, படையடுக்கு, இடையடுக்கு, வெப்ப அடுக்கு. அடுத்து புவியின் புவியிடை ஆரம் டேஸ் ஆகும். இதுல விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆறாயிரத்து முன்னூற்று எழுபத்து எட்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர். அடுத்து புதன் சூரியனை ஒரு முறை சுற்றி வர ஆகும் காலம். இதுல விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி எண்பத்தி எட்டு நாட்கள். அடுத்து கண்ட மேலோடு மூன்று அடுக்கமைவுகள் மேலிருந்து கீழாக. இதுல விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ படிவங்கள், கிரானைட் அடுக்கு, பாசால்ட் அடுக்கு. அடுத்து தேசிய நெடுஞ்சாலை எண் ஏழு கன்னியாகுமரியை இணைக்கும் நகரம். இதுல விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வாரணாசி. அடுத்து தமிழ்நாட்டில் ஆரியன்காவு கணவாயின் அமைவிடம். இதுல விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அகஸ்தியர் மலை. அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள மலைகளை வடக்கு முதல் தெற்கு நோக்கி வரிசைப்படுத்துக. இதுல விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஜவ்வாது, சேர்வராய், சிறுமலை, வருஷநாடு. அடுத்து பட்டியல் ஒன்னை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மதுக்கரை, கோயம்புத்தூர், டால்மியாபுரம், திருச்சிராப்பள்ளி, சங்ககிரி, சேலம், தாழையூத்து, திருநெல்வேலி. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி.
அடுத்து பட்டியல் ஒன்னை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சங்கம வம்சம், ஹரிஹரன், சாளுவ வம்சம், நரசிம்மன், துளுவ வம்சம், வீர நரசிம்மன், ஆரவீடு வம்சம், திருமலை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. அடுத்து கீழ்கண்டவற்றுள் அரேபியரின் சிந்து படையெடுப்புக்கு ஆதாரமாக விளங்குவது எது? இந்த விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சாச்சா நாமா. அடுத்து முதல் தராயின் போர் நடைபெற்ற ஆண்டு. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆயிரத்து நூற்று தொன்னூற்று ஒன்று. அடுத்து ஜனதா கட்சியை நிறுவியவர் யார்? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஜெயபிரகாஷ் நாராயணன். அடுத்து வாயு நிலையில் செயல்புரியும் பூச்சிக்கொல்லியை குறிப்பிடவும். இதில் விடை ஆப்ஷன் டி பி டைக்ளோரோ பென்சீன். அடுத்த கொஸ்டின், கடல் நீரிலிருந்து வணிக ரீதியில் பிரித்து எடுக்கக்கூடிய உலோகம். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மெக்னீசியம். அடுத்து திரவ நிலையில் தாவரங்களுக்கு நைட்ரஜன் வழங்க பயன்படுத்தப்படும் பொருட்களில் காணப்படுவது. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நீர், யூரியா மற்றும் அம்மோனியம் நைட்ரேட் குழம்பு நிலை கலவை. அடுத்து போர்டியோ கலவையில் இருப்பது. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மயில் துத்தம், நீர்த்த சுண்ணாம்பு மற்றும் நீர். அடுத்து ஏஎஸ்சிஐஐ என்பதை குறிப்பது. இதில் விடை பார்த்தீங்கன்னா option A American Standard Code for Information Interchange. அடுத்து ஓசோன் அளவில் குறைந்து போவதற்கும் ஓசோன் படலத்துளை உருவாவதற்கும் முக்கிய பிரதான காரணம். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சிஎஃப்சி. அடுத்து செல்வழி நோய் எதிர்ப்பு திறனுக்கு காரணமான செல்கள். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி டி லிம்போசைட். அடுத்து கீழ்கண்ட கூற்றுகளை ஆய்க. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் இரண்டு இரண்டுமே சரியானவை. ஒன்று அட்ரினலின் ஒரு அவசர ஊக்குநீர். இரண்டு வேசோபிரிசின் ஒரு எதிர்கழிவு நீர் நீக்க ஊக்குநீர். அடுத்து வட்டப்பாதையில் சீரான வேகத்துடன் துகள் ஒன்று செல்லும் போது விடை ஆப்ஷன் டி அதன் திசை வேகமும் முடுக்கமும் மாறுபடும். அடுத்து பவுலி தவிர்ப்பு தத்துவம் என்பது ஓர் அணுவில். இதில் விடை ஆப்ஷன் பி இரண்டு எலக்ட்ரான்களின் அனைத்து குவாண்ட எண்களின் மதிப்பு ஒன்றாக இருக்காது. அடுத்து குழாய் ஒன்றின் வழியே செல்லும் திரவத்தின் மாறுநிலை திசைவேகம். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று, இரண்டு மற்றும் நான்கு சரியானவை. ஒன்று பாகியல் எண்ணிற்கு நேர் விகிதத்தில் இருக்கும். இரண்டு திரவத்தின் அடர்த்திக்கு எதிர்விகிதத்தில் இருக்கும். நான்கு குழாயின் ஆரத்திற்கு எதிர்விகிதத்தில் இருக்கும்.
அடுத்து என்ஏசிஓ விரிவாக்கம். இதில் விடை பார்த்தீங்கன்னா option A National AIDS Control Organisation. அடுத்து ஆட்டில் ஹீமோன்கோசிஸ் முன்கூட்டியே வருவதை அறிந்து உரைக்கும் மென்பொருள் எது? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஃப்ரோகின். அடுத்து தேசிய மக்களுக்கான கல்வி திட்டம் எந்த ஆண்டில் ஏற்படுத்தப்பட்டது? இதில் விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அடுத்து இரண்டாயிரத்தி பத்து பதினொன்னாம் ஆண்டில் நெய்யப்பட்ட துணியின் உற்பத்தி. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அறுபத்தி ஒன்று புள்ளி எண்பத்தி ஒன்று பில்லியன் சதுர மீட்டர். அடுத்து சர்வ சிக்ஷா அபியான் என்பது இந்தியாவின் டேஸுக்கான திட்டம். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆரம்ப கல்வி. அடுத்து சிஎஸ்ஐஆரின் விரிவாக்கம். இதில் விடை பார்த்தீங்கன்னா option B Council of Scientific and Industrial Research. அடுத்து கீழ்கண்டவற்றில் எந்த இந்திய மாநிலம் நிலப்பரப்பளவில் இரண்டாம் இடத்தில் உள்ளது? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மத்திய பிரதேசம். அடுத்து பஞ்சரத்ன கீர்த்தனைகளை உருவாக்கியவர் யார்? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தியாகராஜர். அடுத்து தியோசாபிக்கல் சொசைட்டியை தோற்றுவித்தவர் யார்? இதில் விடை பார்த்தீங்கன்னா option C doctor Annie Besant. அடுத்து பட்டியல் ஒன்னை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சாலார் ஜங் அருங்காட்சியகம் ஆந்திர பிரதேசம், சுந்தரவனக்காடுகள் மேற்கு வங்காளம், முண்டான்துறை தமிழ்நாடு, ரான்தம்பூர் தேசிய பூங்கா ராஜஸ்தான். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்து கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருத்தப்படவில்லை? இதில் விடை பார்த்தீங்கன்னா option D Saha Institute of Nuclear Physics Bangalore. அடுத்து கீழ்கண்ட இந்திய முதன்மை தேர்தல் ஆணையர்களை காலவரிசைப்படுத்துக. இதில் விடை பார்த்தீங்கன்னா option A B P Tandon, N Gopalaswami, Naveen Chawla, S Y Qureshi. அடுத்து கீழ்கண்டவற்றுள் பொருந்தாத ஒன்றை கண்டுபிடி. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி டாண்டியா. அடுத்து மேற்கு வங்கத்தின் டேஸ் முதல்வராக மம்தா பானர்ஜி பதவியேற்றார். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பதினோராவது. அடுத்து கீழ்வருவனவற்றில் எந்த நிறுவனம் இந்தியாவில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப செயல்பாடுகளில் ஈடுபடுவதில்லை? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி எஃப்டிஐஆர்.
அடுத்து செப்பு உலோகத்தின் தாது கீழ்கண்ட எந்த மாநிலத்தில் அதிக அளவில் கிடைக்கிறது? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ராஜஸ்தான். அடுத்து கீழ்கண்டவற்றில் எது அனைவருக்கும் கல்வி திட்டத்தில் குறிக்கோள் அல்ல? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கற்றலின் போதே வருவாய் ஈட்டுதலை ஊக்குவிப்பது. அடுத்து இந்தியாவில் பிறப்பிற்கு முன்பே பெண் கருவை கண்டறிந்து கொல்வதை தடை செய்யும் சட்டம் எப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டது? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஆறு. அடுத்து யானைகள் பாதுகாப்பு திட்டம் இந்திய அரசால் எப்பொழுது தொடங்கப்பட்டது? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. அடுத்து காற்று ஆற்றல் தொழில்நுட்ப மையம் சிவெட் எங்கு அமைந்துள்ளது? இதில் விடை பார்த்தீங்கன்னா option A Chennai. Okay friends, இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.